என்ன? வணக்கம் Anthonyin.
வணக்கம் Anthonyin Alapparaigal. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி உட்காந்து பேசி. ஏன்னா நாங்கள்
அது உண்மைதான். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி உட்காந்து பேசி.
ரொம்ப நாளாச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு நாங்கள் உட்காந்து பேசினாவே இன்ட்ரெஸ்டாக இருக்காது, போர் அடிச்சிடும்.
ஒன்லி வரட்டணும், விரட்டணும், வெட்டணும், உருட்டணும்.
வரட்டணும், உருட்டணும், வெட்டணும். இல்லை, சும்மா சொன்னேன். ரொம்ப நாளாச்சு நம்ம மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஓப்பனாக நேராக பேசி. நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
லாஸ்டா லாஸ்டா 2 வீடியோ.
அந்த வீடியோவில் வந்துக்கிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அண்ணே புது வீடு பால் காய்ச்சியாச்சா, புது வீடு பால் காய்ச்சியாச்சா, என்னாச்சு, புது வீட்டில் சமைக்கலையே, புது வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு.
பாலே பால் காய்ச்சாம என்ன சுமி சமைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது.
நிறைய பேர் நல்ல உள்ளவங்க சொல்கிறாங்க, சுமி பால் காய்ச்சாமல் புது வீட்டில் சமைக்கக்கூடாது, பால் காய்ச்சிட்டு சமைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வீட்டில் சமைக்க கூடாதுன்னு.
நாங்கள் எல்லாருக்குமே, ஏன்னா எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறோம். நாங்கள் அடிக்கடி சொன்னோம், உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் பால் காய்ச்ச மாட்டோம், உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வீட்டுக்கு போக மாட்டோம், உங்கள்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே சொல்லியிருப்போம். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக ஏன் வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா, இல்லை பால் காய்ச்சினதை எந்த வீடியோலையும் காட்டாமல், பால் காய்ச்சிட்டோம், ஆனால் பால் காய்ச்சினதை நாங்கள் எதுவுமே காட்டலை.
திருட்டுத்தனமாவா? வீடியோவா?
ஏன் அப்படி காட்டலை அப்படின்னா, நாங்கள் வீடு இன்னும் முழுசாக வேலை வைக்கல ஒன்று. இன்னொன்று என்னென்னா, எங்கள் மச்சான் இறந்து இன்னும் ஒரு வருஷம் கழிக்கலை, வருஷம் கழிச்சதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சணும் அப்படி
வருஷம் கழிச்சாதான் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணணும், இல்லைன்னா தப்பு.
பண்ணணும் அப்படின்றது மாதிரி இருந்தோம். நாங்கள் புது வீட்டுக்கு வராத ஒரு சூழ்நிலை தான். இந்த லாஸ்ட்டாக ஒரு வாரமாக நம்ம ஏரியாவில் சரி மழை, சரியான மழை. அந்த பழைய வீட்டில் இருக்க முடியலை. ஒரு நாள் பெய்கிற மழையே தாங்குது, ரெண்டாவது நாள் மழை பெய்யும் போது மொத்த மழையும் வீட்டுக்கு.
ஒரு நாள் பெய்யுற மழை இல்லை, ஒரு மணி நேரம் பெய்யுற மழையத்தான் தாங்கும்.
அதான் மொத்தத்தில் அந்த ஒரு நாள் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துடலாம், மறுநாள் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்துடுது. அதாவது வீட்டுக்குள்ளே மழை விழுந்து தண்ணி கட்ட ஆரம்பிச்சிருது, இருக்க முடியல. மழை கொஞ்சம் அதிகமானனால வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. நம்ம இங்கே ஒரு புது வீடு கட்டி வச்சிருக்கோம், இருந்தாலும் அங்கே இனிமே வேலையும் பார்க்க முடியாது. ஏன் இவ்வளோ அங்கே உட்காந்து இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணோம். சரி, நம்ம
பிள்ளைகளுக்கு தூங்க கூட முடியல பாவம்.
எங்களை நினச்சி கூட கவலை இல்லை. ஏன்னா நாங்கள் வந்துக்கிட்டு சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம கஷ்டப்பட்டன்றது நம்ம இயல்பான ஒரு விஷயம்தான், பழகி போன ஒரு விஷயம்.
எனக்கெல்லாம் மழையும் போனது.
ஆனால் நம்ம பிள்ளைகளை அப்படி வச்சு பார்க்க முடியலை நம்மளால. நைட்டுலாம் மழை துளி விழுந்த உடனே முழிக்கிறான். அதுக்கப்புறம் சரி நவட்டி படுக்க வைப்போம்னு சொல்லி நவட்டி வச்சு படுக்க வச்சா அங்கேயும் உழுது முழிக்கிறான், அங்கேயும் உழுது.
மெத்தையில குழம்பு சட்டி, பொரிக்க சட்டி,
பிள்ளைகளே கேட்க ஆரம்பிச்சுட்டு, அப்போ ஏன்ப்பா இப்படி எங்களை கஷ்டப்படுத்துற, புது வீடு தான் கட்டியிருக்கீங்களப்பா, அங்கே போவோம்ப்பான்னு சொல்லுதுங்க. எங்களுக்கு மனசே கேட்கல. எல்லாம் இருந்தும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இவ்வளோ கஷ்டப்படுத்தணும் அப்படின்றக்காண்டி நாங்களே வந்து யார்ட்டையுமே சொல்லாமல் நாங்களே வந்து எங்கள் வீட்டில் உள்ள ஆட்களே வெளியே எங்கேயுமே சொல்லலை, பக்கத்து வீட்டுக்காரங்கள கூப்பிடலை, நெருங்கின சொந்தத்தை கூட கூப்பிடல. நானும் எங்கள் அண்ணனும் வந்தோம். ரெண்டு பேரும் வந்து சின்னதாக ஒரு பானை சட்டி வாங்கி அதில் பால் காய்ச்சி நாங்களே குடிச்சிக்கிட்டு இப்போ நாங்களே வீட்டில் வந்து தங்கிட்டோம்.
பொங்கல் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டா மத்தியானம் பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க.
பொங்கல் எல்லாமே பண்ணி
நம்மளோட சொல்லுவாங்க, சுமிக்கி சாப்பிட்றதுலேயே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அதனால் நாங்களே எல்லாம் பண்ணி அது எங்களுக்குள்ளேயே வந்து நாங்களே வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் மச்சானுக்கு வருஷம் கழிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் கிரேண்டாக பால் காய்ச்சுவோம்.
என் பிள்ளைகள் சியான்சிக்கும் யுவிக்கும் வந்து புதன் முதல் திருவிருந்து வந்து அன்னைக்கு வந்து நல்லா கிராண்டாக.
கண்டிப்பாக நாங்கள் அந்த ஒரு சூழ்நிலையில் எல்லாருக்குமே சொல்லுவோம். அதாவது நாங்கள் ஒரு செயல் செய்கிறோம், பால் காய்ச்சி காத்துறோம்னா கண்டிப்பாக நீங்கள் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக எல்லாருக்கும் அழைப்பிதழ் கொடுப்போம், எல்லாரையும் கூப்பிடுவோம். வரேன்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வரலாம். அன்னைக்கு நம்ம வீட்டை பார்க்கலாம். இப்போதைக்கு வந்துக்கிட்டு அடுத்த வீடியோவில் நம்ம இப்போதைக்கு ரெடியான நம்ம வீட்டில் உள்ள ஹோம் டூர் ஏன்னா நம்ம போட்டுக்கிடுவோம்.
ஏன்னா முன்னக்கூடியே சொல்லியிருக்காங்க, பால் காய்ச்சாம வீட்டில் சமைக்கக்கூடாது. நான் வீடியோ பண்ணுறதுக்கு இங்கே வந்தால் கூட நான் வெளியே தான் சமைப்பேன். உள்ளே வச்சு சாப்பிட்றதே நிறைய பேர் சொல்லுவாங்க, கவுச்சை உள்ளே வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே 4 பேர் சொன்னாங்க, ஏன் வீட்டு வேலை பார்க்குறவங்கன்னா உள்ள வச்சு சாப்பிட்டு தானே செய்வாங்க அந்த மாதிரி நினச்சி. பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சிட்டு தான் நாங்கள் வந்து வீட்டில் சமைச்சோம். அன்னைக்கு கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டோம். மறுநாள் சரி புது வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டே நாளை நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து கோழிக்கறி வாங்கி சமைக்கலாம்னு சொல்லிட்டு கறி சாரி சொல்லிட்டேன். அவளை மாமா சொன்னாங்க, கறி வாங்கி எப்படி வீட்டுக்கு குழம்பு வைக்க போறீங்களா, அதை கொஞ்சம் வீடியோவாக எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் அதை வீடியோவாக எடுத்து நாங்கள் அப்லோட்.
அதுக்கு தான் நிறைய கமாண்டு ஏன்னா பதில் சொல்லணும். கமாண்டை பார்த்துட்டு கடந்து நெகட்டிவ் கமாண்டுனா ஈஸியாக கடந்து போயிடலாம்.
அவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால் புரிய வைக்க முடியாது. ப்ளஸ் அவங்களுக்கு நம்மளோட மனசும் தெரியாது உள்ளே இருக்கிறது என்னன்னு. அதனால் அவங்களெல்லாம்
ஆனால் பாசிட்டிவ் கமாண்டு, அதாவது நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குல்ல, அந்த உள்ளங்களுக்காண்டி நம்ம இந்த விளப்பத்தை சொல்கிறோம். கண்டிப்பான முறையில் நாங்கள் வீடு சின்னதாக பால் காய்ச்சிட்டோம். மிகப்பெரிய லெவலில் பால் காய்ச்சணும், எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து எல்லாரையும் கூப்பிட்டு பால் காய்ச்சுவோம் கண்டிப்பாக மிக விரைவில். அது எல்லாமே வந்துக்கிட்டு எப்படி ஒரு சோகத்துக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் பல சோகங்கள் அடுத்தடுத்து நடந்ததுனால நம்ம ஒரு சில விஷயங்கள்லேருந்து மீண்டு வர முடியலை.
ஆனால்
கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துடுவோம். ஏன்னா எல்லா நாளுமே நம்மளுக்கு சோகம் இருந்துக்கிட்டே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தாங்குற அளவுக்கு சக்தி உள்ள ஆட்களும் கிடையாது.
எங்கள் அத்தாச்சியே ஃபீல் பண்ணாங்க, என் தம்பி இவ்வளோ பெரிய வீடு கட்டி ஐயோ இவ்வளோ சிம்பிளாக வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இருடா ஜனவரி முடியட்டும், மச்சானுக்கு வருஷம் கழிச்சுக்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம கிராண்டாக வைப்போம். ஏன்னா ஊரில் நிறைய பேர் வீடு கட்டி குடியேறாங்க, நம்ம கண்ணால் பார்க்குறோம். அப்படி ஃபங்க்ஷன் வச்சு அது பண்ணி இது பண்ணி அந்த மாதிரியா என் தம்பிகளுக்கு அந்த குடுப்பனை இல்லாமல் போச்சுன்னு பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க.
இதில் என்னென்னா ஒரு ஜனவரி வரைக்கும் தாக்கு பிடிக்க, ஏன்னா மழையில் ஒன்றும் பண்ண முடியலை, எங்களால் இருக்க முடியல. இவ்வளோ காலம் இருந்தோம், மழையில் ரொம்ப மோசமான கண்டிஷன் ஆகி போச்சு. அதனால் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இனிமேல் வீடியோக்கள் எல்லாமே இந்த ஏரியாவை சுற்றியும் அந்த பனங்காட்டை சுற்றியும் நம்ம வீட்டை சுற்றியும்.
அதெல்லாம் இல்லை, அங்கேனாலும் வெளியே அநேகமாக வெளியே அவ்வளோவா போக மாட்டேன். இருந்தாலும் கடைக்குன்னு ஒரு பால் பாக்கெட் வாங்க போகும்போது அப்படியே ஒரு 2 நாய், 2 காக்கா, 2 கோழி, 2 ஆடு, ஒரு 4-5 மனுஷங்களை பார்த்துருவேன். இங்கே வந்து கரெக்டாக இந்த ரூமும் அந்த பாத்ரூமும் கிச்சனும் செஸ்லையும் மூஞ்சிக்கு கிருஷ்ணா வாங்குச்சு, அவ்வளோதான்.
என் மூஞ்சியை மட்டும் பார்க்க மாட்டான்.
இவங்க மூஞ்சி இருந்தா தானே பார்க்க முடியாதான். அப்பளே சொல்லல, இப்படி உட்காந்து பேசி ரொம்ப நாளாச்சுன்னு.
இப்போ என்னன்னா, கண்டிப்பாக அடுத்த வீடியோ நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவோம். ரொம்ப நன்றி. உங்கள்ட்ட இந்த விஷயத்த எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருந்தேன், சொல்லிட்டேன்ற ஒரு பாறை இறங்கிருச்சு.
அதெல்லாம் இல்லை, இவங்க சரியான ஆள். பால் காய்ச்சும் போது சரி நம்ம எடுப்போம், நம்ம சிம்பிளாக நச்சரம் இருந்தாலும் வீடியோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும்ல, அதுக்கு அவங்க எல்லா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கிராண்டாக வைக்கல வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி தான் இருந்தாலும் நம்ம இந்த வீட்டில் தான் சமைக்க போகிறோம், இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். அடுத்து நியூ இயர் கிறிஸ்மஸ்லாம் வரும், அதை ஒரு விளாகாக எடுத்து போடும்போது எப்படியும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம கிளம்ப போகிறோம். அப்போ எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. அதை நான் முன்னாடியே சொன்னேன். பட் இவங்கெல்லாம் கேட்கல, இருந்தாலும் இப்போ மாட்டிக்கிட்டாங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
மறக்காம உங்களுக்கு வந்து எங்களோட ஹோம் டூர் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் வெளியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய். இந்த ஜீவன் இருக்க.